ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் உள்ள கண்டினியூஷன் தாங்க பார்த்துட்ருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போன வாட்டி வாழை மரத்தில் வந்து வாழைப்பழம் நல்லா பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். பழமுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மரத்துலேயே பாதி பழம் பழுத்துருச்சுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேங்க பழத்தை எல்லா எல்லாத்தையுமே. மீதி வந்து அப்படியே வச்சுட்டேன். என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பாதி பழத்தை அப்படியே வச்சுட்டேன். எங்கள் ஊரில் வந்து கல்யாணங்க அன்றைக்கி வந்து, அதனால் கல்யாண வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. கல்யாண வீட்டுக்கு லஞ்சுக்கு போயிருந்தோம். அங்கே லஞ்சு பார்த்திங்க அப்படின்னா வந்து மட்டன் பிரியாணி, சாம்பார், சம்பல் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது சாப்பாடு, உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியலை. என்னால் எடுத்த வீடியோவை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு கை வாஷ் பண்ணிவிட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ்க்கு மொய் பணம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளையோட அக்கா ஹஸ்பண்ட் வந்து பைக் வந்து சீதனமாக கொடுத்துருக்காங்க. இதான் எங்கள் ஊர் மண்டபங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் நிற்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எந்த வீடியோவுமே ஷூட் பண்ணல. இது நேற்று காலையில் எடுத்த வீடியோங்க. காலையில் டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசைக்கு நனைய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கு நனைய நனைய போடுறதுக்கு இந்த டம்ளரில் வந்து நாலு டம்ளர் அரிசி அப்படின்னா ஒரு டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கணுங்க. என்னுடைய மெஷர்மெண்ட் இதாங்க. இட்லி நல்லா சாஃப்டாகவே வருங்க. கொஞ்சம் உளுந்து ஒரு கிளாஸ் அப்படின்னா வந்து வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போடுங்க. வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டாலே நல்லா வந்து சாஃப்டாக இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை சூப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முருங்கைக்கீரை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நல்லா கந்தை பார்த்து எடுக்கணுங்க முருங்கைக்கீரையை. முருங்கைக்கீரை நல்லா கந்தை பார்த்து எடு தேவையான அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவைக்கேற்ப தண்ணி, நான் வந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த டம்ளருக்கு வந்து ரெண்டரை கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன். நல்லா க வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியும் போட்டு தண்ணியை ஊற்றிட்டு ஜீரகம் வெந்தயம் சேர்ந்து போடணும். கொஞ்சம் பொடி உள்ளி இருந்தது அப்படின்னா அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். என்கிட்ட பொடி உள்ளி இல்லை, நான் அதனால் வெந்தயமும் ஜீரகமும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சா தான் அதோட சாறு வந்து இறங்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை ஒரு முறை வச்சு நீங்கள் குடித்தாலே ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க. நல்லா ரத்த ஓட்டம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த சூப்பு நீங்கள் வாரத்துக்கு ஒருக்கா வச்சு குடிங்க. முருங்கைக்கீரையோட பயன் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நான் வாரத்துக்கு ஒருக்கா வச்சு குடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து களி தாங்க செய்ய ஆரம்பித்தேன். கா களி செய்கிற வீடியோ வந்து நான் எடுக்கலை. அடுத்தாக்கில் வந்து களி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன் வந்து களி தாங்க. களியுமே உடலுக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான சாப்பாடும் கூட. நம்ம வந்து காலையில் ஏன்னா கருப்பட்டி, நல்லெண்ணெய், நெய், நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் நாட்டுக்கோழி முட்டை, இந்த மாதிரி எல்லாம் சேர்க்க இயற்கையான ஐட்டம் இந்த மாதிரி வந்து எல்லாமே நமக்கு சேர்க்கையில் வந்து உடலுக்குமே ரொம்ப நல்லது. காலையில் டிஃபனுமே முடிச்சாச்சுங்க. டிஃபன் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வந்து வாழை சீப்பு சீப்பாக எடுத்து இந்த கவுண்டர் டாப்பில் தாங்க வச்சுருந்தேன். அது ஃபுல்லாமே அந்த வாழை இலையில உள்ள சாறு, அந்த தண்ணி வந்து இறங்கி கிச்சனு ஃபுல்லாமே ஒரு மாதிரி கரக்கரையாக இருந்ததுங்க. கவுண்டர் டாப்பு ஃபுல்லாமே ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தது. சரி அதான் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பாருங்கள் கரைலாம் எப்படி இருக்குன்ட்டு. அங்கே ஏதாவது கை வைக்கையிலே ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதாங்க என்னுடைய கிச்சனு எப்படி இருக்குன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். நல்லா க்ளீனும் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். க்ளீ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உண்மையிலே நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் கிச்சனில் தாங்க நிற்கிறோம். நம்ம எல் எல்லா இடத்தையும் விட நம்ம கிச்சனில் தான் நிறையா டைம் வந்து ஒதுக்குறோம். அதனால் வந்து கிச்சனை நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீஷோவில் வந்து அந்த மாதிரி ஒரு பூ ஜாடியும் இந்த ஸ்டிக்கரும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த ஸ்டாண்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க குவாலிட்டி. எனக்கு வந்து கிச்சன் ஃபுல்லாமே பிளாக்காக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நான் அந்த மாதிரி ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருந்தேன். உண்மையிலே இதோட குவாலிட்டியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை நான் ஒட்டுறதுக்கு நான் வீடியோ எடுக்கலை ஒட்டுறது, ஏன்னா என் பிள்ளையும் நானும் சேர்ந்து இதை ஒட்டியிருந்தோம். கஷ்டப்பட்டு தாங்க இதை ஒட்டினோம். ஒரு மட்டும் ஏர் பபுள் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இப்போ இது இதாங்க என்னுடைய கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இதோட ஃபோட்டோவும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அதை கடைசி வந்து ஆட் பண்ணுறேன். எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.